இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணா காவலரங்க மைதானத்தில் சுதந்திர தின விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்திய பின்னர் திறந்தவெளி ஜீப்பில் சென்று காவல்துறையினரின் அணிவகுப்பை பார்வையிட்டார். இதனை அடுத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் பின்னர் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் மூவர்ண பலூன்களையும் வெள்ளை நிற புறாக்களையும் மாவட்ட ஆட்சியர் வானில் பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து அரசின் சார்பில் பல்வேறு துறை சார்பில் 43.13 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு அவர் வழங்கினார். பின்னர் அரசின் பல்வேறு துறையில் பணியாற்றும் சிறந்த அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், காஞ்சிபுரம் சார் ஆட்சியர் ஆசிக் அலி உள்ளிட்ட பல்வேறு உயர் அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செலுத்துகிறார்.
ஆப்போசிட் வெயில். நான் பின்னாடி போனா ஃபுல்லா ஆப்போசிட் லைட்.
கொஞ்சம் இப்படி வாப்பா. கொஞ்சம் பின்ன ஆப்போசிட் லைட் என்ன ஃபுல்லா.
அண்ணா அண்ணா காத்து அண்ணா.
இப்படி வா.
அண்ணா அண்ணா.
பாய் பாய்.
ஏய்.
பின்னாடி வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் முன்னாடி போயிட்டா அப்புறம் எடுத்தான்.
நொடியிலும் நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம்.
இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் மாணவர்களை தலைமையேற்று வழி நடத்துபவர் பச்சையப்பன் பள்ளி மாணவர் திரு பி ராகுல். மாணவர்களை, நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களை தலைமையேற்று வழி நடத்துபவர் பள்ளி மாணவர் ஏ சப என அமைதி புறாவினை பறக்க விடுகின்றனர். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் துணை கண்காணிப்பாளர். மூச்சினாலே இந்த மூவண்ணங்கள் சுமப்பது 130 கோடி எண்ணங்களை என்று சொன்னால் எதிரொலிப்பவை. நீ சுவாசிக்க, நேசிக்க, வாசிக்க, உனக்கென ஒரு நாடு, உனக்கென ஒரு நாடு, இந்த விடுதலை கொண்டாடு. கௌரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மூன்றாம் அணியை வழி நடத்தியமைக்காக ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் திரு பி கிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.